பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வாடிக்கையாளருக்காக என்னென்ன மீன்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கோன்னு பார்ப்போமா? வாங்க. நல்லா கரமடி சாலை, க சாலையை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் கண்ணாடி மாதிரி மின்னுதுன்னு. நம்ம இப்போ எடுக்கிறது ஃபுல்லாகவே கரமடி சாலை தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறமா புது வெள்ளைப்பாறை, ஒவ்வொரு பாறையும் அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ, ஒன்றே கால் கிலோ சைஸில் இருக்கக்கூடிய புது பாறை. அதுவும் தூண்டில் மீன். இந்த மீனை பார்த்தாலே உங்களுக்கு அதனோட ஃப்ரெஷ்னஸ் தெரியும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ்லாம் இந்த டைமில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்டுங்க. அந்த மீனை தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு மீன். நல்லா புது பாறைன்னா அவ்வளோ புதுசாக இருக்குது மீன், அவ்வளோ குவாலிட்டியாகவும் இருக்குது. இதிலலாம் குழம்பு வச்சு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா வெள்ளைச்சூரை, இன்றைக்கும் நம்ம இருபத்தஞ்சி கிலோ சைஸ் பெரிய வெள்ளைச்சூரை எடுத்துருக்கிறோம். நம்ம இப்போ எடுக்கிறது எல்லாமே இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ சைஸ் வெள்ளைச்சூரை தான் எடுத்துருக்கோம். ஏன்னா அதில் ஃப்ளஷ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், மீனும் அவ்வளோ தரமாக இருக்குதுங்க. அதனால இதில் துண்டு வா வாங்குறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வெலை மீன் கிலோவுக்கு நாலு நிற்கக்கூடிய வெலை மீன், அதுவும் மட்டு மீன் தான். தூண்டில் மீன்னு சொல்லுவாங்க. நம்ம எடுக்கிறது எல்லாமே தூண்டில் மீன் தான். இப்போது போட்டுகள்லாம் இல்லை கிடையாததுனால மட்டு தொழிலுக்கு அதிகமாக போகிறாங்க. அப்புறமா நெய் மீன்லேயே முழு மீன் ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் கிலோ, அந்த சை ரெண்டு கிலோ இந்த சைஸில் இருக்கக்கூடிய நெய் மீனில் இன்றைக்கி முழுசாக கொடுத்துருக்கோம். விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் மஞ்சவால் நடுவா, இந்த மஞ்சவால் நடுவா ஒரே மீன் வந்து ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குது. இதுவும் நீங்கள் முழுசாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி தருவோம். அப்புறமா கடல் சீலா, கடல் சீலா பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவுமே நெய் மீன் மாதிரி ருசியான மீன்களில் இதுவும் ஒரு வகை. அப்புறமா சென்னவரை, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரை விலை ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா அயலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான அயலை கிலோவுக்கு அஞ்சுலேருந்து ஆறு தான் நிற்கும். அந்தளவுக்கு பெரிய சைஸ் அயலை. அதே மாதிரி கண்ணங்குளிச்சாலை கிலோவுக்கு அஞ்சு ஆறு இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அடுத்ததாக உங்களுக்கு காணொலி அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் வாங்க சொல்லுங்கள். ஒன் ஹவரில் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை.